தண்ணி மைத்திலி சிஸ்டர் கொடுக்குறாங்க இன்னைக்கு அன்னதானம். தண்ணி
நல்லா திரும்பணும்.
கொடுங்க கொடுங்க கொடுங்க.
வெஜ் பிரியாணி,
மற்ற ஒருத்தர் கொடுங்க. ஒன்றும் இல்லை, அப்படியே பக்கத்தில் கொடுங்க கொடுங்க கொடுங்க.
வெஜ் பிரியாணி, கத்திரிக்காய் தொக்கு.
சாப்பிட்டு வேஸ்ட் பண்ணாதீங்க, சாப்பிடுங்க. சரி
ஓகே ஓகே வாங்க.
சரி. நான் சாப்பிட்றேன்.
வெஜ் பிரியாணி, கத்திரிக்காய் தொக்கு.
இங்கே ஒரு கொடுங்க.
வெஜ் பிரியாணி, கத்திரிக்காய் தொக்கு.
வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க.
கொடுங்க கொடுங்க கொடுங்க. மற்ற ஒருத்தர் கொடுங்க. ஒன்றும் இல்லை, அப்படியே பக்கத்தில் கொடுங்க
வெஜ் பிரியாணி, கத்திரிக்காய் தொக்கு.
கொடுங்க கொடுங்க.
வெஜ் பிரியாணி, கத்திரிக்காய் தொக்கு.
ஓகே ஓகே வாங்க.
இன்னும் எத்தனை பசங்க
பூந்தமல்லி போயிடலாமா? பூந்தமல்லி போயிடலாம்.
ஆ கரெக்டாக அப்படியே இருக்கிறது காலி.
வெஜ் பிரியாணி, கத்திரிக்காய் தொக்கு.
இங்கே ஒரு கொடுங்க. சாப்பாடு எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு சொல்லுங்க ஐயா. சாப்பாடு எப்படி இருக்கு சாப்பிட்டு சொல்லுங்க. சாப்பாடு எப்படி இருக்கு சாப்பிடுங்க.
வெஜ் பிரியாணி, கத்திரிக்காய் தொக்கு.
கொடுங்க கொடுங்க கொடுங்க. மற்ற ஒருத்தர் கொடுங்க. ஒன்றும் இல்லை, அப்படியே பக்கத்தில் கொடுங்க. ஆ சொல்லுங்க, சாப்பாடு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
வெஜ் பிரியாணி, கத்திரிக்காய் தொக்கு.
சாப்பிட்டு சொல்லுங்க. கொடுங்க கொடுங்க. நல்லா இருக்கா? ஓகே ஓகே வாங்க.
வெஜ் பிரியாணி, கத்திரிக்காய் தொக்கு.
சாப்பாடு சாப்பிட்டு சொல்லுங்க. மைதிலின்றவங்க இன்னைக்கு அன்னதானம் கொடுத்துருக்காங்க. அந்த தொக்கோட சாப்பிட்டு பாருங்க. இங்கே ஒரு கொடுங்க.
வெஜ் பிரியாணி, கத்திரிக்காய் தொக்கு.
எப்படி இருக்குண்ணே? நல்லா இருக்கா? நன்றி நன்றி நன்றி. சூப்பராக இருக்கா? சரி.